இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் safety வீக் அப்படிங்கிற ஒரு மாதத்தை கடைபிடிக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா தேசம் முழுவதும் அந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு கட்டாயமாக கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த நாட்களை கடைபிடிக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான நபர்கள் வந்து அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. அதை யாரும் கரெக்டாக கடைப்பிடிக்கிறதில்ல, பின்பற்றுறதில்ல, அதை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல, அதுக்கு யாரும் முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. இதோட விளைவுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தீ விபத்து, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீ விபத்து ஏற்படுது. சாதாரணமாக ஒவ்வொரு மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு தீ விபத்துலேருந்து நாலு தீ விபத்து டெய்லியும் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அதற்கான முக்கியத்துவம் பெருசாக பங்களிப்பு இருக்கிறதில்ல. இந்தியாவிலேயே மிக மோசமான வரலாற்று சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடந்த மிக மோசமான தீ விபத்து. ஒரு பள்ளி குழந்தைகள் ஒரு மிகப்பெரிய கலை நிகழ்ச்சி கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. அந்த கலை நிகழ்ச்சியில் எதிர்பாராமல் ஒரு ஷார்ட் சர்க்கியூட்டில் ஒரு தீ விபத்து ஏற்படுது. கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. இதுதான் வரலாற்றிலேயே நடந்த மிக கோரமான விபத்து. இதற்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு குறைபாடு, பாதுகாப்பு விழிப்புணர்வு இல்லை, பாதுகாப்பு ஒத்திகை இல்லை, பாதுகாப்பு உபகரணங்கள் வைப்பதில்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் அஜெண்டாலாம் போட்டு அதெல்லாம் கண்டிப்பாக சிவியராக பண்ணணும்னு சொல்லி, ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்க சொல்லி அரசாங்கம் வலியுறுத்துது. அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிவியராக பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கி அதை ஒரு ஓரமாக ஓரம் கட்டிட்டாங்க. அதோட விளைவு சரியாக பத்து வருடத்துக்கு கழித்து கும்பகோணம் தீ விபத்து ஏற்பட்டது. மறுபடியும் இந்தியாவையே ஒரு உலுக்கின சம்பவம். இதுக்கு நூறு சதவீதம் அலட்சியம், கவனக்குறைவு, பாதுகாப்பு குறைபாடு. தீயணைப்பு கருவியை பொறுத்தளவுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு தீயணைப்பு கருவி கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். எங்கெங்கெல்லாம் எக்ஸிட், emergency எக்ஸிட் இருக்குதோ அங்கேயெல்லாம் தீயணைப்பு கருவி வைத்திருக்க வேண்டும். emergency அலாரம் சுவிட்சு வந்து கம்பல்சரி கட்டாயமாக வழி, அவசர கால வழிக்கு முன்னாடியும் இன்டீரியல் ஏரியாவுக்கு முன்னாடியும் அது தெரியும்படி வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ்க்காக தனியாக ஒரு ரூம் வச்சுருக்கிறாங்க, யோகா பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரப்பர் மேட்டெல்லாம் விரிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு ஆடிட்டோரியம் அப்படின்னா அந்த இடத்துல ஸ்பிரிங்க்லர் சிஸ்டம் வச்சுருக்கணும். ஒருவேளை கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஏதாவது பொருட்கள் அங்கே வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி தீயணைப்பு கருவி வைத்திருக்க வேண்டும். தீயணைப்பு கருவியில் ஏபிசி அப்படின்னு ஒரு தீயணைப்பு கருவி இருக்குது. அது வந்து மல்டி பர்பஸ் fire extinguisher, யார் வேணாலும் எளிய முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையில் உள்ள ஒரு தீயணைப்பு கருவி. அதோட மொத்த வெயிட் வந்து நாலு கிலோ தான் இருக்குது. அது மல்டிப்புளாக எல்லா ஏரியாலையும் வைக்கலாம். எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் போர்டு, ஜென்செட்டு இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிஓட்டுன்னு ஒரு தீயணைப்பு கருவி இருக்குது. அது கார்பன் டை ஆக்சைடு. இந்த இடத்துல அந்த மாதிரி தீயணைப்பு கருவி வைத்திருந்தால் உடனே ஷார்ட் சர்க்யூட் ஏற்படும்போது உடனே கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஜென்செட் மாதிரி உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா டீசல் ஸ்டோரேஜ் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோம் டைப்பில் உள்ள fire extinguisher வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தீயணைப்பு கருவி சரியான முறையில் வைத்திருக்க வேணும். அதுக்காகத்தான் சொல்கிறாங்க ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறைனாவது ஒரு ஒரு மணி நேரம்னாவது விழிப்புணர்வு எடுத்து சொல்கிறாங்க. வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும், பயப்பட மாட்டாங்க. யாராவது எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட தைரியமாக எடுப்பாங்க. அதுக்காகத்தான் அந்த ஈவெண்ட்டுக்கு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கூட டென் வேர்டு கொஸ்டின் மார்க்ஸ் எல்லாம் அவங்களோட என்டர்டைன் பண்ணுற மாதிரி கூட நம்ம கொஸ்டின் மார்க்ஸ் எல்லாம் போட்டு அவங்கள இதில் ஒரு நண்பராக அதை பழக வைக்கலாம். ஸோ தீயணைப்பு கருவி சிவப்பு கலரில் இருக்கிறதுக்கு காரணமே வந்து நம்ம தீயணைப்பு கருவி வந்து நம்ம சிலிண்டர்லாம் வீட்டில் யூஸ் பண்ணுறோம், அது ரெட் கலரில் இருக்கும். அப்போது அதோட கலராக இது இருந்ததுன்னா அவங்களும் ஃப்ளெம்லியாக ஈஸியாக எல்லாரும் கையாளுவாங்களே அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்தியாவில் வந்து இந்தியன் நாம்ஸ் பிரகாரம் அந்த தீயணைப்பு கருவி வந்து சிவப்பு கலரில் வச்சுருக்கிறாங்க. தீயணைப்பு கருவி நீளமாக வச்சிருக்கிற காரணம் ஒரு லென்த்தாக இருக்கும், ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி நீளத்துக்கு நீளமாக இருக்கும். அது எதுக்காக வச்சுருக்கிறாங்கன்னா அது தேவைப்பட்டால் ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணி ஒரு பொருளை உடச்சி நீங்கள் தப்பிச்சு வெளியே வரலாம், டூலாக உடச்சி கூட அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நாம்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க. ஸோ அதை நம்ம பயன்படுத்துகிற நம்மளோட முறை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணுங்கிற அடிப்படையில் தான் இந்த training வந்து கட்டாயமாக கொடுக்க சொல்கிறோம். தீயோட வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாண்டர்டில் உலகம் முழுவதும் ஆறு வகையான தீயாக பிரிச்சிருக்கிறாங்க. ஏ அப்படிங்கிறது மக்கும் வகை சார்ந்தது, ம உட்டு பேப்பர் கிளாத்து, மக்கி போகிற பொருள், சாலிட் பொருள் எல்லாமே ஏ கிளாஸ் fire. பிங்கிறது திரவ நிற பொருள், petrol, diesel, kerosene, grease, paint, thermocol இதெல்லாமே பி கிளாஸ் வகையை சார்ந்தது. சி அப்படிங்கிறது கேஸ் fire, வாயுனா எரியக்கூடிய பொருள், மீத்தேன் கேஸு, எல்பிஜி கேஸு, சாணத்தை வச்சு எரிய வைப்பாங்க கிராமத்தில், அதுக்கு பேர் பயோ கேஸு, அது C class fire. Electrical short out fire னு சொல்லுவாங்க, மின்கசிவுனால் உண்டாக்கக்கூடிய நெருப்பு, அது இ கேட்டகரியில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மின்னல்லாம் ஒரு தாக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மின்னல் எந்த கேட்டகரியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இ கேட்டகரியில் தான் வருது. இந்த நாலு ஃபயரும் காமன் ஃபயரில் வரும். அதனால தான் மல்டி பர்பஸ் fire எக்ஸ்டிங்யூஷரை ஏபிசி சிலிண்டர் வச்சுருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் ஒன்று ரெண்டு வகையான நெருப்பு இருக்குது. அது வந்து மெட்டல் ஃபயர்னு சொல்லுவாங்க. இரும்பு தொழிற்சாலை இரும்பெல்லாம் உருக்குறாங்க, எஃகு உருக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து டி டைப் fire சொல்லுவாங்க. ஸோ எரிமலையெல்லாம் வெடிக்குது, அதுக்கு பேர் லாவா, அந்த எரிமலை குழம்புன்னு சொல்லுவாங்க. அது அந்த வகை கூட டி கிளாஸ் வகையை சார்ந்தது தான். ஆனால் இனி டி கிளாஸ் வகை எல்லா இடத்துலையும் அது தேவைப்படுது. அதுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. கண்டிப்பாக அது கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட fire டூ வீலரோ காரோ பஸ்ஸோ ஏதாவது fire ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டி டைப் fire எக்ஸ்டிங்யூஷரை தான் பயன்படுத்தணும். ஏபிசியோ அல்லது மற்ற தீயணைப்பு கருவியோ பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா டி டைப்பை பொறுத்தளவுக்கு இரும்பை உருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டிகிரி இருந்தால் மட்டும்தான் அந்த இரும்பை உருக்க முடியும். அதே கேட்டகரியில் தான் பேட்ரி காரு பைக்கெலாம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் டிகிரிக்கு ஆயிரம் ப்ளஸுக்கு மேலே அது டிகிரி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ சாதாரணமாக போய் இப்போ ப பயன்படுத்தினாலாம் கண்டிப்பாக அதை அணைக்க முடியாது. அப்போ இந்த டி டைப் fire எக்ஸ்டிங்யூஷரை கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். ஒரு கார் வாங்குறீங்க பேட்டரியில் கண்டிப்பாக அந்த டி டைப் fire எக்ஸ்டிங்யூஷரை மென்ஷன் பண்ணதை பார்த்து நம்ம வீட்லேயோ கார்லேயோ கம்பெனிலையோ வாங்கி வைப்பது நல்லது. கடைசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா, ஆறாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா கே டைப், அது குக்கிங் ஆயில் fire. கிச்சனில் வந்து fire ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போது ஆறு வகையான fire இருக்குது. எப்படியாவது ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த மீடியா வாயிலாக உங்கள்கிட்ட அன்பாக தெரிவித்துக் கொள்வது என்னென்னா, நம்ம கண்டிப்பாக கல்வி கொடுக்கணும். அந்த மார்க் ரொம்ப முக்கியம் தான். அதை விட முக்கியம் என்னென்னா அவங்க ஜீவனோடு இருக்கணும். ஒரு விபத்து ஏற்பட்டால் தன்னை பாதுகாத்து கொள்ளணும். ஏதாவது விபத்து ஏற்பட்டால் பாதுகாப்பு உபகரணங்களை கையாள தெரிஞ்சிருக்கணும். ஒரு விபத்து ஏற்பட்டால் பாதுகாப்பு உபகரணங்கள் இருந்திருக்கணும். ஆனால் இப்போ யாருமே வந்து அதை வந்து கடைப்பிடிக்கிறதே இல்லை.
அந்த பெரும்பாலான தீ விபத்து ஏற்படுறதுக்கு காரணம் வந்து பாதுகாப்பு உபகரணங்களை முக்கியத்துவம் கொடுக்காதனால தான். fire அண்ட் ரெஸ்கியூ டீம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து fire அட்டன் பண்ணுறதுக்கு, ரெஸ்கியூ கால் அட்டன் பண்ணுறதுக்கு அவங்களால போதுமான அளவுக்கு அவங்களுக்கு அந்த நேரம் கரெக்டாக இருக்குது. ஆனால் மற்றபடி ஆடிட்டிங் பண்ணுறக்கோ இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறக்கோ அவங்களுக்கு என் போதுமான அளவுக்கு அதிகாரம் இல்லை. பக்கத்தில் ஏதாவது ஒரு பில்டிங் fire ஆனாலும் கூட அவங்களால ஒரு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் இதெல்லாம் ஏன் வைக்கலின்னு கூட அவங்களால கொஸ்டின் ரேஸ் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அதற்கு கரெக்டான வாரியம் இல்லை, அதற்கான அமைப்பு இல்லை, அதை யாரும் கண்காணிக்கிறதுக்கு இல்லை. தீ மற்றும் மீட்பு படை அப்படிங்கிறது இராணுவத்துக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு. முதலமைச்சரோட கட்டமைப்புக்குள்ளே தான் அது வருது. அதுக்கு கீழே இன்னொரு அமைப்பை உருவாக்கலாம். இளைஞர் சமுதாயத்தில் நிறைய fire அண்ட் safety படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி தனியாக ஒரு வாரியத்தை உருவாக்கி அவங்களையும் இதை ஊக்குவிக்கணும். இது மேலே ஊக்குவிச்சதுன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தீ விபத்து தடுக்கப்படும். ஆயிரக்கணக்கான உயிர் ஒவ்வொரு வருடம் போய் கொண்டிருக்கிறது. இது மேலே போகக்கூடாதுன்னா கட்டாயமாக பாதுகாப்பு விழிப்புணர்வு அரசாங்கம் கண்டுகொள்ள வேணும். அதுக்குன்னு தனியாக ஒரு வாரியத்தை உருவாக்க வேண்டும். நன்றி.